இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஏசாயா 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. தேவன் தம்முடைய ஜனத்தை ஆதரிக்கிறது, அதை காக்கிறதும் தப்ப பண்ணுவதும் விடுவிப்பதுமான காரியத்தை பறந்து காக்கிற பட்சிகளைப் போல என்று ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் அழகாய் எழுதியிருக்கிறார். பொதுவாகவே பறவைகளை குறித்து நாம் பார்க்கும்போது அறிந்து கொள்ளக்கூடிய சில காரியங்கள் உண்டு. அதில் ஒன்று, தாய்ப்பறவை தன் குஞ்சுகளோடு இருக்கும்போது, அதாவது தன் குஞ்சுகளுக்கு அருகில் இருக்கும்போது அதனுடைய கண்கள் சுற்றிலும் பார்த்து கொண்டே இருக்கும். சுற்றிலும் பார்த்து கொண்டே இருக்கும். எதற்காக தெரியுமா? எங்கிருந்தாவது ஆபத்து வருகிறதா? அப்படி வருமானால் உடனே தன் சிறகின் கீழே அந்த குஞ்சுகளை மறைத்து வைக்கும்படியாக. அந்த குஞ்சுகளுக்கு அருகில் இருக்கும்போது அதன் கண்கள் சுற்றிலும் பார்த்து கொண்டே இருக்கும். எங்கிருந்தாவது தீங்கோ ஆபத்தோ வருமானால் அந்த குஞ்சுகளை அவற்றிலிருந்து காத்து தப்ப பண்ண. சில வேளைகளில் தாய்ப்பறவை குஞ்சுகளை விட்டு உயர பறக்கும். அப்படி பறக்கும்போது அதனுடைய கண்கள் அந்த குஞ்சுகளின் மேல்தான் இருக்கும். அதனுடைய மனசும் அந்த குஞ்சுகள் மேல்தான் இருக்கும். ஏன் தெரியுமா? இப்பொழுது குஞ்சுகளை விட்டு அது உயர பறந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில ஏதாவது தீங்கு வருமானால் அந்த தாய்ப்பறவை என்ன செய்யுமா? அது கடந்து வந்து அதை விடுவிக்கும். எவ்வளவு நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவர் நம்மை காத்து தப்ப பண்ணுகிறவர் மாத்திரமல்ல, கடந்து வந்து விடுவிக்கிறவருமாயிருக்கிறார். கடந்த ஆண்டிலே புதிதாய் ஒரு கொள்ளை நோயை நாம் கேள்விப்பட்டோம். எத்தனையோ பேரை தாக்கினது, எத்தனையோ பேரை பாதித்தது, ஆயிரங்கள் பதினாயிரங்கள் விழுந்தது. ஆனாலும் அவைகள் ஒன்றும் அணுகாதபடி தேவன் நம் அநேகரை காத்து தப்ப பண்ணினார். காத்து தப்ப பண்ணினார். சிலரை இந்த கொள்ளை நோய் பாதித்தது, சிலரை இந்த கொள்ளை நோய் தாக்கினது. அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் என்ன செய்தார்? கடந்து வந்து விடுவித்தார்.
தேவனால் காத்து தப்ப பண்ணவும் முடியும், கடந்து வந்து விடுவிக்கவும் முடியும். ஏன் இதை செய்கிறார் தெரியுமா? கர்த்தர் நம்மேல் ஆதரவாய் இருக்கிறதுனால. கர்த்தர் எந்த தீங்கு அணுகாமல் உங்களை பாதுகாப்பதும், தீங்கு அணுகின பின்பும் அதிலிருந்து உங்களை விடுவித்ததும் எதை காண்பிக்கிறது? கர்த்தர் உங்கள் மேல் ஆதரவாய் இருக்கிறார் என்பதை காண்பிக்கிறது. எவ்வளவு நல்ல தேவன்! பறந்து காக்கிற பட்சிகளைப் போல அவர் நம்மேல் ஆதரவாய் இருக்கிறார். எனவேதான் அவர் காத்து தப்ப பண்ணுகிறார், கடந்து வந்து விடுவிக்கிறார். இம்மட்டும் காத்தவர், தப்ப பண்ணினவர், விடுவித்தவர், ஆதரவாய் இருக்கிறவர் இனியும் அப்படியே இருப்பாராக என்று உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறேன். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல எங்கள் மேல் ஆதரவாய் இருக்கிறவரே, எங்களை காத்து தப்ப பண்ணுகிறவரே, எங்களை கடந்து வந்து விடுவிக்கிறவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைங்க மேல இந்த கிருபை எப்பொழுதும் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். நீரே எங்கள் ஆதரவு. உம்முடைய திருசமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.